நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 நம்ம பார்ப்போங்க. இந்த 2025 மிக முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் இருக்குங்க. முதலாவதாக வந்து சனி பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு 3 முக்கிய கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? sani peyarchi பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம். ஏன் அப்படின்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சனியானது, ஒரு சனி பகவானானவர் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு எடுத்துக்கிறார். அப்போ இது நாள் வரைக்கும் கடந்த 2.5 வருடங்களா காலங்களாக கும்பராசியில் இருந்தவர் தற்பொழுது மீன ராசிக்கு போறார். காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு போறாருங்க. 29/3/2025 சனிக்கிழமை மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் இருக்காருங்க. 2 முறை வக்ரமாகிறார். எப்போ அப்படின்னா 2025 ஜூலை மாசத்திலிருந்து 2025 நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து வக்ரமாகிறார். அடுத்து 2026 ஜூலை மாதத்துலேருந்து 2026 டிசம்பர் மாதம் வரைக்குங்க. இந்த மாதிரி 2 முறை வந்து வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகி நமக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க சனி பகவான் காத்திருக்கிறார். சனி பகவானுக்கு ஒரு சிறப்பு என்னன்னாங்க, நேர்மையானவருங்க. நேர்மையானவங்களுக்கு அதிக மரியாதை கொடுக்கக்கூடியவர், அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவானுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சனி பகவானுக்கான பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்களுக்கான இந்த sani peyarchi பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ரிஷபராசிக்காரங்க கடந்த 2.5-3 வருஷமாவேங்க ஏகப்பட்ட பிரச்சனைங்க. ஏன்னா கர்மஸ்தானத்தில் கர்ம சனியா இருந்து குடும்பத்துல முக்கியமான நபர்களை ஒரு சில இழந்திருப்பீங்க. அதே மாதிரி விரய ஸ்தானத்தை அவர் பார்த்தனால நிறைய பண விரயம் உங்களுக்கு ஆயிருக்குங்க. சொத்துக்கள் விற்கணும்னு நினச்சவங்க விற்க முடியாமல், அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் சில சில பிரச்சனைகள், கணவன் மனைவி அதாவது வாழ்க்கை துணையோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ரிஷபராசிக்காரங்க டிவோர்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்குறதுக்கெல்லாம் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு வந்து இந்த மார்ச்சுக்கு அப்புறம் நேரம் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கட்டாயம் இந்த மார்ச்சில் வரக்கூடிய சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. ஏன் அப்படின்னா சனி மட்டும் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் குருவும் சாதகமாக தான் இருக்கார். அப்போ 2 கிரகங்கள் சாதகமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டும் மிக முக்கியமான கிரகங்கள்ங்க. அப்போ சனி பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து தற்பொழுது 11ஆம் இடத்துக்கு போறாருங்க. ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இதுல கிருத்திகை நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதங்கள், மிருகசீரிடம் நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்கள் இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே நம்ம நீட்டாக இருக்கணும். அதாவது ஒயிட் காலர் ஜாப்ல இருக்கவங்க நிறைய இந்த ரிஷபராசிக்காரங்களா இருப்பாங்க. இந்த வரப்போகிற சனி பெயர்ச்சினால இவங்க வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி, அப்போ எப்படியாவது நம்ம பணம் சம்பாரிச்சணும், நம்ம லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இவங்க ரொம்பவே தெளிவாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடங்க. நம்ம நீண்ட நாள் ஆசையை இப்போ நம்ம நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சியான காலகட்டம் இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கடன் தொல்லையாக இருக்குங்க அப்படின்னா அந்த கடன் தொல்லை இப்போ வந்து அடையக்கூடிய ஒரு அமைப்புங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். 11ல் உங்களோட ஜாதகத்திலையும் 11ல் சனி இருந்துச்சுன்னா இந்த பலன் உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான வந்து பலனாக இருக்க போகுதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கிற இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்களோட பெரிய அளவுல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. கணுக்கால் வலி, வெரிகோஸ் வெயின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்துட்டு இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல நீங்க கூடிய ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அது சரியாகுங்க. அது மட்டும் இல்லாம 11ல சனி இருக்கிறது கொள்ளாது வெல்லும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட பழமொழிங்க. அதனால பணவரவு ரொம்ப நல்லா இருக்குங்க. பணவரவு ஸ்தானத்திலிருந்து சனி பகவான் உங்களோட ராசிக்கு வந்து 1ஆம் இடத்தை தனது 3ஆம் பார்வையா பாக்குறாருங்க. இதனால வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு டென்ஷன், உடல் வேதனை அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனா குரு பார்வை வந்து உங்களுக்கு அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருவாருங்க. எந்த விஷயத்தையும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு நிதானமா முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சதுக்கப்புறம் நீங்க யோசிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே நீங்க செஞ்சு முடிச்சிடணுங்க. இந்த விஷயத்துல மட்டும் நீங்க ஒத்தி போடாதீங்க. இப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு வழியே தெரியும், எப்படி போனா நம்ம பணம் சம்பாதிக்கலாம் நேர்மையான வழியில. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா சனி பகவான் வந்து அதர்ம வழியை போறதெல்லாம் ஊக்குவிக்கவே மாட்டாருங்க. அதனால நேர்மையான வழியில இப்படிலாம் வழி இருக்கா நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் இப்பதான் உங்களுக்கு வந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா புலப்பட ஆரம்பிக்கும். அதை அப்படியே கப்புன்னு புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட எதிர்காலத்துல நீங்க சூப்பரா நிதி நிலைமையில ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை வந்து நீங்க ஏற்படுத்திக்கிறதுக்கு ஒரு அடித்தளமா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க.
இதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு தியாகம் என்ன அப்படின்னா, உங்களோட சோம்பல், உங்களோட மனக்குழப்பம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒதுக்கி வச்சிடணும். இது ஒன்று மட்டும்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்தை தனது 7ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. 5ஆம் இடத்தை சனி பார்க்குறனால ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. ஆனால் மனசையும் புத்தியும் தெளிவாக வச்சுக்கணுங்க. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சீனியர் சிட்டிசன்லாம் இருக்கிற பட்சத்தில் வயிறு, இருதயம், கல்லீரல், பித்தப்பை இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான சில சான்சஸ் இருக்குது. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி இல்லைன்னா ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலருக்கு அந்த ஃபேட்டி லிவர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இப்போ உங்களுக்கு கிடச்சி அது மூலியமாக க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்த இந்த சமயத்தில் வந்து சனியோட பார்வை 5ஆம் இடத்துல படுறனால என்ன ஆகுனாங்க, உங்களோட குல தெய்வத்திலேயோ குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ குலதெய்வம் தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை இப்போ சனி பகவான் வந்து நீக்கி கொடுப்பாருங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அடுத்து சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை தனது 10ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொழில் சூப்பராக போயிட்டு இருந்துச்சு, அந்த தொழிலை நம்மளால் சரியாக கவனிக்க முடியலையே அப்படின்னு இருந்த ஆதங்கங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு சரியாகிறதுக்கான காலகட்டங்க. உயில் சொத்துக்கள், உயில் மூலியமாக சொத்துக்கள் வர்றது, இன்சூரன்ஸ் மூலியமாக ஏதாவது பணவரவு வராமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் இப்போ வர்றதுக்கான காலகட்டமாக இருக்குது. எப்படிங்க சனி பார்க்குற இடம் கெட்டது அப்படின்லாம் சொன்னீங்க, இப்போ ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, குருவோட பார்வையும் பாருங்க 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்துல படுதுங்க. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு இப்போ புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நீண்ட நாளாக ஒரு வியாதி இருந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வியாதிக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சி குணமாகிற அமைப்பு சூப்பராக இருக்குது. ப்ளஸ் தொழிலும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா லாபஸ்தானம் நல்லா இருக்குது. லாபஸ்தானம் நல்லா இருக்கணும் அப்படின்னா லாபம் வரணும்னா என்ன ஆகுங்க, ஆட்டோமேட்டிக்காக தொழில் நல்லா இருந்தால் தான் நமக்கு லாபம் நல்லா வரும். அதனால தொழில் ஸ்தானமும் மறைமுகமாக சூப்பராக இயங்க போகுதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குது. நமக்கு என்னப்பா குரு நல்லா இருக்காரு, சனி நல்லா இருக்காரு, நம்ம பாட்டுக்கு வீட்டில் காலாட்டிட்டு படுத்துருந்தோம்னா பணம் வரும் அப்படிலாம் கிடையாதுங்க. கூரை பிச்சுட்டுலாம் கொட்டாது. நீங்கள் இப்போ உங்களை உழைப்புக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கிரகங்கள் கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் எந்த அளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த 2.5 வருட காலம் ஒரு அற்புதமான பலன் கிடைக்குங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நாங்கள் இதை சனிப்பெயர்ச்சி காலத்தை நாங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. முடிஞ்சால் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது ரொம்பவே சாதகமான பலனை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, சனி பகவானோட சூழ்நிலை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் இப்போ சனி வந்து சூரியன் இருக்க இடத்துக்கு வராரா, இல்லை சந்திரன் இருக்க இடத்துக்கு வராரா, இந்த மாதிரி பார்த்து தாங்க நம்ம பலன் எடுக்கணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.